இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். திண்டுக்கல் மாவட்டம் கள்ளிமந்தயம் அருகே இருக்கக்கூடிய வாகரை என்கின்ற பகுதியில் சாலை ஓரத்தில் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஜனவரி ஐந்தாம் தேதி அன்று இருபது வயது இருக்கக்கூடிய இளம்பெண் ஒருவர் அழுகிப்போன நிலைமையில் பிணமாக கிடப்பதாக போலீசாருக்கு தகவல் வந்தது. இதுகுறித்து கள்ளிமந்தயம் போலீசார் நேரில் சென்று உடலை கைப்பற்றி வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தினர். அந்த விசாரணையில் இறந்து போன அந்த பெண் ஜெயஸ்ரீ என்பதும் அந்த பெண்ணுக்கு இருபது வயது என்பதும் தெரிய வந்தது. இவர் வடமதுரை அருகே இருக்கக்கூடிய தென்னம்பட்டி இந்திரா நகரை சேர்ந்த கொத்தனார் கதிர்வேல் என்பவருடைய மகள் என்பதும் தெரிய வந்தது. ஜெயஸ்ரீ எப்படி உயிரிழந்தார் என்பது குறித்து தீவிர விசாரணை நடத்திய போலீசார் அவருடைய செல்போனை வைத்து ஆய்வு செய்தனர். ஜெயஸ்ரீயுடன் செல்போனில் பேசியது யார் யார் என்கின்ற பட்டியலை சேகரித்த போலீசார் அதில் பழனியை அடுத்த கோம்பம்பட்டியை சேர்ந்த இருபத்தைந்து வயதான தங்கதுரை என்பவருடன் அதிக நேரம் பேசியது தெரியவந்தது. இதனையடுத்து போலீசார் அவரை பிடித்து கிடுக்குப்பிடி விசாரணை நடத்தினர். அந்த விசாரணையில் தன்னுடைய நண்பன் ஜெகநாதன் என்பவருடன் சேர்ந்து தங்கதுரை அந்த பெண்ணை கழுத்தை இறுக்கி கொலை செய்தது தெரிய வந்தது. இதனையடுத்து அவரையும் அவருடைய நண்பரையும் போலீசார் கைது செய்தனர். கொலைக்கான காரணம் குறித்து போலீசாரிடம் தங்கதுரை வாக்குமூலம் கொடுத்திருக்கிறார். அதில் வேடசந்தூர் அருகே தனியார் மில்லில் தங்கதுரை வேலை செய்து வந்துள்ளார். அதே மில்லில் வேலை செய்தவர்தான் இந்த பெண். அப்போது இரண்டு பேருக்கும் இடையே காதல் மலர்ந்தது. இரண்டு பேரும் வெவ்வேறு சமூகத்தை சேர்ந்தவர்கள். இந்த நிலைமையில்தான் தன்னை திருமணம் செய்து கொள்ளுமாறு தங்கதுரையிடம் ஜெயஸ்ரீ வற்புறுத்தி வந்துள்ளார். ஆனால் தங்கதுரையோ வெவ்வேறு சமூகத்தை சேர்ந்தவர்கள் என்பதால் நம்முடைய திருமணத்தை வீட்டில் ஏற்க மாட்டார்கள் என்று கூறி திருமணத்தை மறுத்து வந்துள்ளார். ஒரு கட்டத்தில் ஜெயஸ்ரீ என்னை நீ திருமணம் செய்து கொண்டே ஆக வேண்டும் என்று தொல்லை கொடுத்ததால் நாம் இரண்டு பேரும் விஷம் குடித்து தற்கொலை செய்து கொள்ளலாம் என்று தங்கதுரை கூறியிருக்கிறார். அதற்கு ஜெயஸ்ரீயும் சம்மதித்துள்ளார். இதனை அடுத்துதான் தங்கதுரை, ஜெயஸ்ரீ ஆகியோர் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஜனவரி ஒன்றாம் தேதி அன்று ஒட்டன் சத்திரம் வந்திருக்கிறார்கள். பின்னர் தங்கதுரையின் நண்பர் ஜெகநாதன் என்பவருடன் சேர்ந்து மூன்று பேரும் வாகரை பகுதிக்கு சென்றிருக்கிறார்கள். பின்னர் அங்கு வைத்திருந்த கயிற்றால் கழுத்தை இறுக்கி ஜெயஸ்ரீயை கொலை செய்திருக்கிறார்கள். இறுதியில் ஜெயஸ்ரீயின் உடல் ஒட்டன்சத்திரம் அரசு மருத்துவமனையில் பிரேத பரிசோதனை செய்யப்பட்டது. அங்கு அவருடைய உறவினர்கள் குவிந்தனர். அவர்கள் ஒட்டன்சத்திரம் தாராபுரம் சாலையில் திடீரென சாலை மறியல் போராட்டமும் நடத்தினர். ஜெயஸ்ரீயின் சாவுக்கு இழப்பீடு கேட்டு நடந்த அந்த போராட்டத்தில் தனியார் மில் வேன் ஒன்று அடித்து நொறுக்கப்பட்டது. இதனையடுத்து அங்கு விரைந்த போலீசார் அவர்களை சமாதானம் செய்து அனுப்பி வைத்தனர். மேலும் வேனை சேதப்படுத்தி ஆறு பேரை போலீசார் கைதும் செய்தனர். காதல் என்பதன் அர்த்தம் மாறி பல வருடங்கள் ஆகிவிட்டது. உண்மையான காதல் சில இருந்தாலும் காதலன் கொடூரனாக இருந்தால் என்ன மாதிரியான விபரீதம் பெண் பிள்ளைகளுக்கு நடக்கும் என்பதற்கு இதுவே சாட்சி. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.